கரும்பாம்பைக் கொன்ற காகம். ஒரு மரக்கிளையில் ஆணும் பெண்ணுமாக இரண்டு காகங்கள் கூடு கட்டிக்கொண்டு வாழ்ந்து வந்தன. அந்தக் காகங்கள் அம்மரக்கிளையில் நெடுநாளாகத் தங்கியிருந்து வந்தன. அந்த மரத்தில் இருந்த ஒரு பொந்துக்குக் கரும்பாம்பு, பெண் காகம் இடுகின்ற முட்டைகளை எல்லாம் ஒன்று விடாமல் குடித்துக் கொண்டிருந்தது. காகங்களால் இதை பொறுத்துக் கொண்டிருக்க முடியவில்லை. ஆண் காகம் தன் உயிர் நண்பனான நரியொன்றிடம் போய் யோசனை கேட்டது. அந்த பாம்பைக் கொல்வதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். அரசியாரின் குளியல் அறைக்குப் பறந்து போ. அவர்கள் குளிக்கச் செல்லும்போது கழற்றி வைக்கும் நகைகளில் ஒன்றைக் கொண்டு வந்து பொந்தில் போட்டுவிடு. பிறகு என்ன நடக்கிறது என்று பார் என்றது நரி. காகம் அப்பொழுதே அரண்மனைக்குப் பறந்து சென்றது. அரசி அப்போதுதான் நகைகளைக் கழற்றி வைத்துவிட்டு குளிக்கத் தொடங்கினான். காகம் போய் ஒரு நகையைக் கௌவிக்கொண்டு பறந்தது. அரசி கூவினாள். உடனே வேலை ஆட்கள் ஓடி வந்தார்கள். அரசி நடந்ததைக் கூறியதும் வேலையாட்கள் காகத்தை பின் தொடர்ந்து ஓடி வந்தார்கள். காகம் பறந்து வந்து பாம்பு இருந்த பொந்துக்குள் நகையை போட்டுவிட்டு வேகமாக பறந்து சென்றது. பின் தொடர்ந்து வந்த வேலைக்காரர்கள் இதைக் கண்டார்கள். உடனே வேகமாக ஓடி வந்து அந்த மரப்பொந்தை பிளந்தார்கள். உள்ளே இருந்த பாம்பு சீறிக்கொண்டு வெளியில் வந்தது. அரண்மனையாட்களில் ஒருவன் தன் வாளால் அதை இரு துண்டாக வெட்டி போட்டான். பிறகு வேலைக்காரர்கள் பொந்துக்குள் கிடந்த நகையை எடுத்துக்கொண்டு போய் அரசியிடம் கொடுத்தார்கள். காகங்கள் எவ்விதமான கவலையும் இல்லாமல் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து மேலும் பல நாட்கள் இன்பமாக வாழ்ந்து வந்தன. சூழ்ச்சியினால் எதையும் எளிதாக முடிக்கலாம் என்பதற்கு இந்தக் கதை ஓர் எடுத்துக்காட்டாகும்.